Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Deepavali பண்டிகையையொட்டி சொந்த ஊர் செல்ல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போதிய அளவில் பேருந்துகள் இயக்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை நாளை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இதனால் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்ல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அதிக அளவில் மக்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். வெள்ளிக்கிழமை மட்டும் சுமார் இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் பயணிகள் சொந்த ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டனர். கடந்த மூன்று நாட்களாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் சூழலில் அதிக அளவில் முன்பதிவு பேருந்துகள் மட்டுமே இயக்கப்படுவதாக பயணிகள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். மேலும் கும்பகோணம், தஞ்சாவூர், மதுரை, திண்டுக்கல், ஈரோடு ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் முன்பதிவு பேருந்துகளும் குறித்த நேரத்திற்கு வருவதில்லை எனவும் தெரிவித்தனர்.
ரொம்ப அதாவது பஸ் வசதி ஏற்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் அந்த ஏற்பாடெல்லாம் சிறப்பான ஏற்பாடு தான். ஆனால் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் ஏற்ப நாங்கள் ரிசர்வேஷன் பண்ண பஸ்ஸை கேன்சல் பண்ணதில் எந்த விதத்தில் நியாயம்? எங்கள் காசை வந்து ஒரு மாதம் இந்த கவர்மெண்ட் கார்பரேஷன் வச்சு யூஸ் பண்ணிட்டு எங்களுக்கு எந்த வித பயனும் கிடையாது. இதனால் கண்டிப்பாக சிரமம் தான், கண்டிப்பாக சிரமம் தான்.
இதனால பயணிகள்லாம் எவ்வளோ சிரமப்படுவாங்க சார் திடீர்னு?
நான் அல்ட்ரா டிலக்ஸில் போக புக் பண்ணி இந்த பஸ்ஸை இப்போ மூணு சீட் ரெண்டு சீட் வண்டியில் நான் போக வேண்டியிருக்கு.
நான் வந்து நிற்கிறேன், எல்லா பஸ்ஸுமே ஃபுல்லு. நான் எப்போ தான் கிளம்புவேன்? ஆறு மணிக்கு நான் வந்தவங்க. நான் ஊர் சொந்த ஊர் ஊர்னிபுரம் போகணும். நான் தஞ்சாவூருக்கு பக்கத்தில் ஊர்னிபுரம் கரமக்குடிக்கிட்ட நான் போகணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ, சத்தியமாக சொல்கிறேன். சிறப்பு பேருந்து எங்கே சார் இயக்கப்படுறாங்க? எல்லாமே ரிசர்வேஷன் எல்லாமே ஃபுல் பண்ணுறாங்க சார். நாங்களாம் என்ன சார் பண்ணுவோம்? எங்களை மாதிரி வயசானவங்க என்ன என்ன சார் பண்ணுவோம்? காசு கொடுத்தா சார் போய் இது வரைக்கும் நாங்கள் ஆதி காலத்துலேருந்து காசு கொடுத்தா சார் நாங்கள் போய் பழக்கம், புரியுதுங்களா சார்? இப்போ இன்டர்நெட்டோட இப்போ எல்லாம் புக் பண்ண கிக் பண்ண எல்லாமே சொல்கிறாங்க சார், ரிசர்வேஷன் புக் பண்ணணும் அது பண்ணணும். அப்போ நாங்கள் எங்கே சார் நடுவில் நிற்க முடியும்? நாங்கள் எப்படி சார் தீபாவளி கொண்டாட முடியும் சொல்லுங்கள்?